ஹலோ, பள்ளிக்கூடம் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். ஆஹ் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா L L B exam, L L B exam, open university L L B exam February ஒன்பதாம் தேதி நடக்க இருக்குது. அதுக்கு எல்லாரும் ரெடியாகி இருப்பீர்கள். இந்த சேனல்லையும் இந்த யூடியூப் சேனல்லையும் நீங்க நிறைய விஷயங்களை பார்த்திருப்பீர்கள். அதாவது கரண்ட் அஃபேர் சம்பந்தமான, இலங்கை உலகம் சம்பந்தமான ஆஹ் நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். அதை நீங்க பார்க்கலாம். இதுல நான் பார்க்க இருக்கிற விஷயம் இதுல நான் பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, எப்படி அந்த பரீட்சையை எதிர்கொள்றது சம்பந்தமாக ஒரு வீடியோவா வெளியிடலாம் இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த இதுல நான் அதாவது நாலு சப்ஜெக்ட் இருக்கும். நாலு subject: general aptitude, general knowledge, அடுத்தது லாங்குவேஜ் கம்ப்ரஹென்சிவ், அது கூட உரிய பாடத்துக்கான மொழி, அதுவும் லாங்குவேஜ் கம்ப்ரஹென்சிவ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜ். இந்த நாலு பாடங்களும் இருக்கும். இதுல நாம விடுற ஒரு மெயினான விஷயம் என்னன்னு சொன்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் டிரான்ஸ்போர்ட் மார்க் இருக்கிற விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இது எத்தனை எத்தனை மார்க் எப்படி எடுக்கணும்னு சொல்லி அதுக்கு மேல எடுத்தாதான் அவங்க உங்களோட என்ட்ரன்ஸை கன்சிடர் பண்ணுவாங்க. அப்ப அந்த கன்சிடரேஷனுக்கு வாரத்துக்கு வாரதை ஓட மட்டும் இல்லாம இது ஒரு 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 டைட்டான ஒரு காம்படிஷனா இருக்கிறதாலையும் நாம இதுல எக்ஸாம்ல எந்த அளவு கூடுதலா மார்க்ஸ் எடுக்கிறது சம்பந்தமாக நிறைய ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதை எப்படி எடுக்கிறங்கிறத ஓரளவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் நாம அதாவது தந்திரோபாயமாகவும் அதை செய்ய வேண்டியிருக்கு. அதாவது இது ஒரு போட்டியாகிறதால நிறைய பேர் எழுதுவாங்க, நிறைய பேர் எழுதுவாங்க. லோயராக கனவுன்னு சொல்ல விஷயமும், அடுத்தது லோ ஸ்டடின்னு சொல்றதும் ஒரு ட்ரீமா இங்க இருக்கிறதாலையும் அது ஒரு டிமாண்ட்ஃபுல்லான ஒரு சப்ஜெக்ட், ஒரு அட்ராக்டிவான ஒரு விஷயம் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்கிறதால அது சம்பந்தமான நிறைய பேர் போட்டி போடுறாங்க. இதுக்கு இன்னொரு காரணம் இருக்குன்னு சொன்னா, வயதில் இல்லைங்கிறதாலையும் நிறைய பேர் அதுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு தயாராகும். போற ப்ரொஃபஷன்ல இருக்கிற நிறைய பேர் அதுக்குள்ள வராங்க. இப்ப இதுல நாம பீட் பண்றதுன்னா என்ன சொல்லணும்னு சில சில ஆஹ் விடயங்களை நாம உபாயங்களை கையாளணும். அது நம்மளோட படிப்பு சம்பந்தமான உபாயங்களாக தான் இருக்கும். இதுல மெயினா நாம பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னா, இந்த நாலு பேப்பர்ல எதுல நாம மெயினா ஃபோக்கஸ் பண்ண முடியும்? நிறைய பேர் சொல்லலாம் என்னன்னா, பொது அறிவு, பொது உழைச்சார்பு ரெண்டு விஷயத்துலயும் தான் தொடர்ச்சியாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க நிறைய விஷயத்துல. ஆனா நான் சொல்லுவேன் என்னன்னு சொன்னா, மெயினா ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயமா லாங்குவேஜ், அடுத்தது கம்ப்ரஹென்சிவ். இதுல நீங்க மெயினா கூடுதலா ஃபோக்கஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னா ஈஸியான கொஸ்டின்ஸ் கூட இருக்கும். அதை நீங்க நிறைய ஸ்கோர் பண்ணக்கூடிய இருக்கும். அது உங்களோட மார்க்ஸ், டோட்டல் மார்க்ஸ் கூட்டுறதுக்கு வழிவகுக்கும். அது உங்களோட அந்த இதுக்குள்ள என்டர் என்டர் ஆகிறதுக்கு, அதாவது லோ ஸ்டடிக்கு செலக்ட் ஆகிறதுக்கும் அது ஒரு வாய்ப்பு தரும். இப்போ என்ன பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொல்லக்கூடாதுன்னா, நான் எக்ஸாம் செலக்ட் ஆன டைம்ல இருந்த கட் ஆஃப் எத்தனை இருநூற்றி நாற்பது. அந்த இருநூற்றி நாற்பதுல கட் ஆஃப் இருநூத்தி நாற்பது, இருநூற்றி நாற்பது மார்க்ஸுக்கு மேலெடுத்து இந்த எல்லாரும் செலக்ட் ஆனாங்க. அநேகமான ஆட்கள்ல ரேஞ்ச் என்னன்னு சொன்னா ஒரு இருநூற்றி ஐம்பதுக்கும் நாற்பதுக்கும் இடையில இருந்துச்சு நாலு பாடங்கள்லையும். பர்சனலாக நான் இப்போ மீடியம் இந்த இங்கிலீஷ் இங்கிலீஷில் போட்டிருந்ததால ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக தான் நான் செஞ்சிருந்தேன். ஆனால் அது அது பரவாயில்ல, சிஸ்டத்தை மாற்றிட்டாங்க. ஆனால் இதுவும் பரவாயில்ல. அது என்னன்னா லாங்குவேஜில் நாம் கிட்டத்தட்ட எபவ் செவன்ட்டிக்கு மேலே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கணும்னு சொன்னால் நமக்கு இந்த இது குறையும். அதாவது டோட்டல் மார்க்ஸ் கட் ஆஃப் நம்ம டோட்டலாக டார்கெட் பண்ணுறது இருநூற்றி ஐம்பது மார்க்ஸ் இருந்துச்சுன்னா அந்த இருநூற்றி ஐம்பது மார்க்ஸுக்கான இது லாங்குவேஜ்லையும் இங்கிலீஷ்லையும் நாம கிட்டத்தட்ட ஒரு எபவ் செவன்ட்டிக்கு மேலே எடுத்த முடிச்சுன்னா நம்மளோட டார்கெட் சரியாக வந்து சேரும். அதுக்கான ஒர்க் அவுட்டை நாம செய்யணும். சிலாக்களுக்கு இயல்பாகவே தமிழ்ல தமிழ் மொழி மூலம் செய்கிறார்களுக்கு இயல்பாகவே தமிழ் தொடர்பான ஒரு பெரிய ஒரு வாஸ்டான நுழைஜ் ஒன்று இருக்கும். அந்த நுழைஜை வச்சு நீங்க என்ன இல்லாமல் சொன்னா இன்னும் கூடுதலாக ஒர்க் அவுட் பண்ணலாம். இதுல கம்ப்ரஹென்சிவ், அடுத்தது சுருக்கம் சம்பந்தமான நிறைய ஒரு கேள்வி வரும், ஒரு பாரி ஒரு பெரிய ஒரு கேள்வி வரும். அந்த அந்த கேள்வியை நீங்க சரியா பர்ஃபெக்டா செய்வீங்கன்னு சொன்னா, சரியான டைம் வச்சு செய்வீங்கன்னு சொன்னா உங்களுக்கும் அதுல முழு மார்க்ஸ் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொல்றேன்னு சொன்னா சுருக்கம் சம்பந்தமான கேள்விகளுக்கு முழு மார்க்ஸ் இருக்கு. அடுத்தது என்னன்னா மொழி பொறுத்த வரைக்கும், அதாவது தமிழ் மொழிக்கான இதை பொறுத்த வரைக்கும் தமிழ் மொழி ப பரீட்சை வினாத்தாளில் எல்லாம் ஒன் ஹவருங்கிறதால அநேகமான ஆட்களுக்கு அந்த ஒன் ஹவர் போதாம இருக்கும் தமிழ் தமிழை பொறுத்த வரைக்கும். என்னன்னு சொன்னா இப்போ இப்போ இந்த சுருக்கத்துல நிறைய டைம் மெனக்கட்டுறதாலையும் இந்த சுருக்கத்திலேயே கால விரயத்தை செய்யறதாலையும் நிறைய டைம் அதுலேயே வேஸ்டாக போயிடும். ஆகவே அதை கூட்ட விடுறதாக நிறைய பேர் இருக்காங்க. அதாவது தமிழ்ல புள்ளிகளை போடுறதுல தவறுறார்கள் நிறைய பேர் இருக்காங்க. எனவே இதை கொஞ்சம் நாம கொஞ்சம் நீங்க டீப்பா நீங்க அனலைஸ் பண்ணி இதை எப்படி டோட்டலா ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய தமிழ் பேப்பரை வச்சு உங்களுக்கு அந்த டைம் சொல்றது நீங்க சரியா பிடிக்கலாம், டைம் மேனேஜ்மெண்ட் சொல்றதை சரியா எடுக்கலாம். இப்படியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்க சரியா நோட் அவுட் பண்ணி நீங்க இந்த பரீட்சைக்கு முகம் கொடுத்தீங்கன்னு சொன்னா சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த விஷயத்தை கன்சிடர் பண்ணுவோம். இது தொடர்பாக மேலும் சில வீடியோக்களை நான் நாளையிலிருந்து போடுறதுக்கு இருக்கேன். அந்த வீடியோக்களையும் பாருங்க. ஏற்கனவே போடப்பட்ட வீடியோக்கள் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் சம்பந்தமா, பொது அறிவு சம்பந்தமாக ஏற்கனவே போடப்பட்ட நிறைய வீடியோக்கள் இருக்கு. அந்த வீடியோக்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.